கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட தான் பேசணும்னு நினைச்சேன், அதுக்குள்ளேயும் வெளியே வந்துட்டியே. எங்க 2 நிமிஷம் நில்லுங்க.
என்ன லதா விளக்குமாறும் கையுமா அலைத்த? என்ன சொல்லு.
பின்னாடி கூட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் பொசுக்குன்னு கிளம்பிட்டேல. ஏங்க ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், நேற்று பூரா மண்டையில ஓடிக்கிட்டே இருந்துச்சு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு. அதுக்குள்ளேயும் நீங்க பிசாட்டி கிளம்பி போறீங்களே.
அப்படி என்ன விஷயம்? நீ சொன்னாதானே தெரியும். என்னன்னு சொல்லு. சொல்லதுக்கு முன்னாடியே இம்புட்டு பெரிய பீடிகை போடுற.
ஏங்க உங்க கம்பெனியில வேலை எதுவும் காலி இருக்கா? நான் வேற பொன்னிக்கு வாக்கு கொடுத்துட்டேன், உங்ககிட்ட சொல்லி வேலை வாங்கி தரேன்னு. ஏங்க அவளுக்கு ஒரு வேலை வேணுமா? பாவம் ரொம்ப கஷ்டப்படுதாங்க, ஒரு வேலை இருந்தா சொல்லுங்க.
லதா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? வேலை என்ன கடையில் வாங்குற சமாச்சாரமா அப்படியே தூக்கி கொடுக்கறதுக்கு? அவ என்ன படிச்சிருக்கா, ஏது படிச்சிருக்கா எல்லாம் தெரிய வேண்டாமா? நீ பிசாட்டி இதை ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்னா கம்பெனியில் பேச வேண்டிய விஷயத்தை இங்கே பேசுகிற. அது போக வேலை காலி இருக்கணும். நீ பிசாட்டி வாக்கு கொடுத்துருவியா?
நீங்க என்ன இப்படி பேசுறியே? நான் வேற உங்களை நம்பி சொல்லிட்டேன், பெருசா நன்களை இது பண்ணல. நீங்க பெருசா இது பண்ணீங்கன்னா அப்புறம் ஆல்பர்ட் சார்ட்ட தான் சொல்லணும். எதுக்குங்க இப்படி பண்றீங்க? அவளே பாவம், புருஷக்காரன் இன்னொரு கல்யாணம் கட்டிக்கிட்டான்னு தெரியும்ல உங்களுக்கு. அவளை பாடாப்படுத்தி எடுக்கிறான். அவ இப்போ சின்ன பொண்டாட்டியும் இவளும் பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக மாட்டுக்கு. அதான் எப்படியும் போய் தொலைறாவோ, நான் தனியாக தான் இருக்க போகிறேன், இனிமே அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும் அப்படின்னா எனக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஏங்க நீங்கள் வேலை வாங்கி கொடுத்துருவீன்னு சொல்லி தான் நானும் சொல்லிட்டேன். நீங்கள் தான் மேனேஜரு, பிறகு உங்களால் வேலை கொடுக்க முடியாதா?
என்ன லதா சொல்கிற? அவ புருஷன் கூட வாழ போகிறது இல்லையா? தனியாக வாழ போறாளா? நீ என்ன சொன்ன அதுக்கு?
நான் என்ன சொல்லுவேன், அவள் பிள்ளைய படிக்க வைக்கணும் அதான் முக்கியம்னா நானும் அதுதான் சரி, அவன் கூட சேர்ந்து இருக்கிறத விட நீ தனியாக இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லிட்டேன்.
அதானே, நீ எப்படி சேர்ந்து வாழுன்னு சொல்லுவ? நீ தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறவாளாச்சே. உடனே அவ தூக்கி போட்டுட்டு வந்துருவாளாம், இவளும் அதுக்கு சரின்னு சொன்னாளாம். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு பொம்பளை தனியா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். நீ பிசாட்டி சொல்லிட்டு வந்திருக்க, அதுவும் சின்ன வயசு பிள்ளை.
ஒரு பொம்பளை தனியாக இருக்கிற அப்படி என்ன கஷ்டம்? உங்களை விட நாங்கள் தனியாக இருந்தால் பாதுகாப்பாக தான் இருப்போம். சும்மா ஏதாவது வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. சும்மா அவன் இஷ்டத்துக்கு இன்னொரு கல்யாணம் கட்டிக்கிட்டு வருவான், அவனுக்கு நம்ம பணிஞ்சு போகணுமோ? இது எந்த வகையில நியாயம்?
அதுவும் சரிதான். அவன் பொண்டாட்டி இருக்கும்போதே இன்னொரு கல்யாணம் என்ன இதில் கட்டுனா? அவனையும் விளக்க மாத்த கொண்டு தான் அடிக்கணும்.
புரியுதுல்ல? பின்ன அவன் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டு ரெண்டு பொண்டாட்டி கூடயும் இருப்பான். அவன் செய்யறதெல்லாம் போதும் போதும்னு பொறுத்துக்கிட்டு ஐயா சாமி நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லி இருக்க சொல்லிட்டேலோ.
சரி லதா விடு. இப்போ சுமதி வேலை பார்த்துட்டு இருந்தால அந்த இடம் இன்னும் காலியாக தான் இருக்குது. அந்த போஸ்ட்டுக்கு யாரும் வரல. ஆனால் இவ என்ன படிச்சிருக்கா ஏது படிச்சிருக்கா எல்லாம் தெரியணும். அவட்ட நேர்லேயும் பேசணும்ல. நீ சொல்கிறத வச்சு பேச முடியாது. சரி, அவளை நீ கம்பெனிக்கு கூட்டிகிட்டு வா, நான் அங்கே வச்சு இன்டர்வியூ பண்ணி அப்புறம் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன்.
அதானே நீங்க நீதி நேர்மை நியாயம் எல்லாம் பேசுவீல. உங்களை நம்பி நானும் சரின்னு சொல்லிட்டேன். இப்ப வேலையை சொல்லி கொடுத்தா அவ என்ன செய்ய மாட்டாளா? நீங்க சரியான ஆளுதான். கம்பெனிக்கு கூட்டிட்டு வரணுமாம்ல கம்பெனிக்கு சரின்னு சொல்லுதேடா. நீங்க சொல்லி கொடுத்தா அவ கத்துக்க மாட்டாளா என்ன?
சரி லதா, உனக்கு வேலை விஷயம் ஒன்றும் புரியாது, நீ இப்படித்தான் பேசுவ. சரி, நீ சரின்னு சொல்லிட்டேன்னா அதுக்கு மாற்று பேச்சு பேச முடியுமா? சரி, நீயும் அவளும் கம்பெனிக்கு வாங்க, அவளுக்கே அந்த வேலையை கொடுக்குறேன்.
எங்க என்ன சம்பளம் வரும்?
தானே நீ சம்பளத்தை கேட்காம விடுவியா? அவ சுமதி ஏற்கனவே வேலை பார்த்தவா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேற. அவளுக்கு 25,000 ரூபா கிட்ட கம்பெனி கொடுத்துச்சு. இவ புதுசாக வேற வரப்போகிறா. இவ என்ன படிச்சிருக்கான்னு இன்னும் தெரியலை. அதனால் எப்படியும் ஒரு 15,000 தான் கொடுப்பாங்களா இருக்கும் ஸ்டார்டிங்கில். நானும் மேலே பேசுகிறேன். சரி, முதல்ல பார்க்க சொல்லு. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், அப்புறம் கூட்டி கொடுப்பாங்க.
சரிங்க, நம்ம ஊரில் செலவும் கம்மி தான். இப்போதைக்கு அவளுக்கு போதும். மேலே மேலே அவள் புள்ள படிக்க வைக்கனா அவளுக்கு இன்னும் சம்பளம் நிறையா வேணும். எப்படியாவது மேலே பேசுங்கங்க. பேசிட்டு அவள் பாவம், அவளுக்கு கொஞ்சம் சம்பளம் கூட்டி கொடுக்க சொல்லுங்க.
இல்லதா, நான் சொல்கிறேன்லதா, நம்ம பாட்டன் கம்பெனியா நம்ம இஷ்டத்துக்கு சம்பளம் போட்டு கொடுக்க. நானும் ஐயாட்ட பேசணும். அவர் வேற வெளிநாட்டில் இருக்காரு. பேசிட்டு அப்புறம் நம்ம முடிவெடுப்போம்.
எப்படியோ வேலை கொடுக்கன்னு சொல்லிட்டீல்ல, அது போதும் எனக்கு. இப்போ அவள் வந்து என்கிட்ட வேற கேட்பா, நான் என்ன பேசன்னு தெரியாமல் முழிப்பேன். அதனால தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அவட்ட பேசிக்கிறேன். பேசிட்டு மத்தியானமாக உங்களை வந்து பார்க்குறோம்.
சரி லதா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
அம்மா பின்ன அவள் காலில் நிற்கணும்னு நினைக்கிறா. நம்ம இந்த உதவியை கூட பண்ணலைன்னா எப்படி? அந்த பிள்ளை என்னமோ பீக்காமா என்னமோ படிச்சிச்சின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. சரி, நான் கூட்டிட்டு வரேன்.
சரி லதா, நான் கிளம்புறேன், நேரம் ஆயிட்டு.
எங்க பார்த்து போயிட்டு வாங்க.
சரி சரி, நீ போ, போய் குறையும் கூட்டி முடி.
அப்பா, இவரை சமாதானம் பண்ணதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிருண்டா சாமி. மனுஷன் மல்லுக்கு தான் நிக்காரு. சொல்லிட்டோம், வேலை விஷயத்தை பத்தி நம்மளுக்கு என்ன தெரியுது? அவருக்கும் மேலே கம்பெனியில் ஏதாவது சொல்லுவாங்களா இருக்கும். சரி, எப்படியோ பொண்ணுக்கு வேலை கிடைச்சிரும். சாம்பாரை போட்டு பொரிச்சிட வேண்டியதான். இந்த பையன் வேற மொறு மொறுன்னு கேட்பானே, அதுக்கு இந்த மாவெல்லாம் இருக்கான்னு தெரியலையே. என்ன மாவு? காணு புலவர் என்னத்தையோ காணு புலவர் சேர்க்கணும் போல. தங்கச்சின்னா நல்லா செய்வா, நமக்கு என்னத்த தெரியுது? டேய் கேப்போம். கீதா, ஏ கீதா, இங்க வா. அக்கா குளிச்சிட்டு இருக்கேங்க, இருங்க வரேன். சரி, முதல்ல அப்போ பருப்பு அவிய போடும் சாம்பாருக்கு, அவ வந்து செய்வா.
ஏக்கா நீ இங்கேயே இருக்க, நான் உன்னை வீடு முன்னாடி எல்லாம் தேடிட்டு வரேன். ஏக்கா ஒரு விஷயம் என் கூட வாக்கா. ஏக்கா வாயேன்.
என்னடி வந்தது வராதம்மா, வா வான்னு கூப்பிடுதியே, எங்க கூப்பிடுற? நான் இனிமே தான் சமையலே பண்ண போறேன், எங்க கூப்பிடுற?
அப்படி என்ன சமையல் பண்ண போற? விடிய விடியவா சமையல் பண்ண போற?
நல்லா பேச வெட்டி வாயிலேயே வடை சுடு. நீ என்னைக்காவது அடுப்பங்கரையில நின்று சமையலை பண்ணியிருந்தா உனக்கு எம்பிட்டு நேரம் ஆகும்னு தெரியும்.
சரி, உன்கிட்ட மல்லுக்கு நிக்க முடியாது. முக்கியமான விஷயம், என்ன குழம்பு தான் வைக்க போற? சீக்கிரம் வச்சுட்டு வா.
சாம்பாரை தாண்டி போட போறேன். என்னத்துக்கு என்ன விஷயம் அதை சொல்லு.
மல்லிகா கிழவி இருக்குல்ல, அவ மருமகாரி நேத்து அந்த கிழவியை விரட்டி முடிக்கிட்டா. அந்த கிழவி ஐயோ பாவம் எங்க வீட்டில் தான் இருக்கு. அதான் உன்கிட்ட பேசிட்டு வாரேன்னு சொல்லி உன்னைய கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். நீ வாயேன், அது பாவம் பார்க்கவே பாவமா இருக்கு.
என்னடி சொல்ற? அந்த துக்க எப்ப பார்த்தாலும் அந்த பாட்டிய படாத பாடலாம் படுத்துவா. என்னத்துக்கு என்னத்துக்கு வரட்டி முடுக்கணா? இது என்னன்னு சொல்லு.
அதை ஏன் கேட்குற விளங்காதவ, அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா. நேற்று நான் வந்துகிட்டு இருந்தேன் முக்கு தெருல, பார்த்தா அவ மருமகாரி நின்று கிளவிய காணும் வைக்கவும் அப்படின்னு ஏசிட்டு கிடந்தா. கஞ்சை ஊற்றி வச்சிருக்கேன், துணியை துவைச்சிட்டு வர சொன்னா துணியை துவைக்க ஆளை காணும்னு ஏசிக்கிட்டு இருந்தா. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த கிளவி அந்த மரத்தடியில போய் உட்காந்துருந்துச்சு, மூணாவது தெரு மரத்தடியில. என்னடான்னு பார்க்கும்போது கிளவி சொல்லுது, காலையிலே துணியை துவைச்சிட்டு வர சொல்லியிருக்காக்கா, ரெண்டு பொட்டணம் துணியை வச்சுக்கிட்டு ஆத்துல அது எப்படி போய் துவைக்கும்? அதே பாவம் குளிர்ல விரைச்சி போகுதுக்கா, கஞ்ச வேற ஊற்றி வச்சிருந்திருக்கா. கிளவி குடிச்சிட்டு சாவட்டுன்னு நினைச்சாலோ என்னமோ பியாதியில ஓவா. எனக்கு பாவமா இருந்துச்சு, மனசே கேட்கல. சரின்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இட்லியை சாப்பிட கொடுத்தேன். அதுக்குள்ளேயும் வந்துட்டா அந்த கிளவி தின்னு முடிக்கிறதுக்குள்ளேயும் வந்து ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கா. நீ பிச்சை எடுக்கிறியா வைக்கிறியா அப்படி இப்படின்னு. எனக்கும் வந்துச்சு பாரு கோவம், வாங்கி ஒரு அறை விட்டேன். உடனே நீ இனிமே எப்படி வீட்டுக்கு வரேன்னு பார்ப்போம் அப்படி இப்படின்னு சாவுண்டுட்டு போயிட்டா.
அட பேதியில ஓவா நாசமா போறவன், அவளாம் நல்லாவே இருக்க மாட்டா. அவளை தூக்கி போட்டு மிதிக்காமலா விட்ட. என்னைய கூப்பிட்டுருக்கலாம்ல, நாலு அரை செவ்வில அரைஞ்சிருப்பேன். பாவம் அந்த ஆச்சி, வயசான காலத்துல நாலு இட்லி அவிச்சு கொடுத்தா என்ன அவளுக்கு? இவளுக்கு துணி துவைக்கிறதுக்கு என்ன பேதி, அதை போய் துவைக்க சொல்லியிருக்கா.
ஐயா, உனக்கே இவ்வளோ கோவம் வருதே, அப்போ நேரில் பார்த்தா எனக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கும். அவளெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணுங்கா. இப்போ அந்த ஆச்சி அழுதுகிட்டே இருக்கு, எனக்கு மனசு கேட்கல. அதான் உன்னைய கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வாக்கா.
பாவம், என்ன செய்ய? சரி வாட்டி, முதல்ல அதை போய் பார்ப்போம். சோறு பொங்கறதா முக்கியம். வந்து செத்த நேரத்தில் ஆக்கிடுவேன். வா போய் பார்த்துட்டு வருவோம்.
எதுக்கு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கியே? நீங்க எங்கேயும் போக வேண்டாம், பேசாம இங்க இருங்க.
என் மவங்காரன் வந்து பார்த்துருக்கானா பாருங்க. வயசான காலத்துல என்னை என்ன பாடு படுத்தி எடுக்கிறாவோ. ஒன்றுக்கு ரெண்டு புள்ள பெத்தும் நான் இப்படி அனாதையா நிற்க வேண்டிய நிலையாகி போச்சே. வருத்தமா இருக்கு. என்ன செய்ய?
அவனே ஒரு குடிகாரப்பையா, அவனுக்கு எதுக்கு இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியே? நீங்க பேசாம இங்க இருங்க. அதான் பார்வதி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாளா, பின்ன என்ன?
உங்களுக்கு எதுக்கு செலவு? அதை நினைச்சாதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த பிள்ளைகளை பெத்த வயிற்றுல பேரண்டைய கொண்டு தான் அடிக்கணும். ஆச்சி, என்ன எதுக்கு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியே? நாங்கெல்லாம் இல்லையா? யாச்சி ஆச்சி அழாதீங்க ஆச்சி. இந்த வயசான காலத்துல நீங்க என்னத்துக்கு இப்படி கவலைப்படுறீங்க? நாங்கெல்லாம் இல்லையா? நாங்களும் உங்க புள்ள மாதிரி தானே. என்னத்துக்கு இப்படி வருத்தப்படுறீங்க? நாங்க பாத்துக்கிறோம். நீங்க எதுக்கு ஆச்சி இப்படி கண்ணு கலங்குதியே? மனசு கஷ்டமா இருக்கு யாச்சி. வயசான காலத்துல கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருங்க ஆச்சி.
நல்லா சொல்லு, எங்க கேக்குறாங்க? ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைய பெத்தேன், ரெண்டு என்னைய பார்க்க மாட்டேங்குன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
லதா, என் நிலைமைய பாத்தியா? என்னைய பாடா படுத்தி தான் எடுப்பா. என்னைக்காவது நான் வெளியே சொல்லியிருக்கனா? மனசுக்குள்ள கவலையை வச்சுக்கிட்டு சரி நம்ம மாவன் அவன் கஷ்டப்படக்கூடாது, அவன் பொண்டாட்டி படுத்துறதெல்லாம் அவன்கிட்ட சொல்லவும் கூடாதுன்ட்டு நான் இருந்தேன். இன்னைக்கு என்னைய வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறியா அப்படி இப்படிங்கிறா. மனசு கேட்டாலே நொறுங்குது. இவ்வளோ குளிர்ல நான் எப்படி போய் இந்த ஆற்றுல போய் துணியை துவைக்க முடியும்? ரெண்டு பொட்டணத்தை வச்சுக்கிட்டு துவங்குறா. கஞ்சை ஊற்றி வச்சிருக்கேன் குடிங்கிறா. இந்த குளிர்ல எப்படிம்மா குடிக்க முடியும்? ஆச்சி முதல்ல அழுகிய நிப்பாட்டுங்க. நீங்க அழுது அழுது உங்களுக்கு தலை வலிக்க போகுது. அவளுக்கு நான் குடுக்குறேன் கூட்டுது, அப்போ அடங்குவா. நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க? வருத்தப்படாதீங்க. நீங்க எங்கேயும் போக வேண்டாம், நாங்களாம் இருக்கோம்ல. நீங்க இங்க இருக்கணும்னா இருங்க, இல்லைன்னா நேரா என் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன். எதுக்கு இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியே? எதுக்கு லதா கஷ்டம்? என்னைய எங்கேயாவது ஒரு முதியோர் இல்லமா பார்த்து சேர்த்து விட்டுரு. நான் அங்கே இருந்து என் மிச்ச காலத்தையும் ஓட்டிக்கிறேன். சும்மா இருங்க ஆச்சி, எனக்கு அப்புறம் கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க. சொன்னா கேட்க மாட்டியே. நாங்கெல்லாம் இருக்கோம், நீங்க என்னத்துக்கு முதியோர் இல்லத்துல போய் இருக்கணும்? நாங்க பார்க்க மாட்டோமா உங்களை?
நல்லா சொல்லுக்கா, நேற்று பூரா சொல்லிட்டேன், அனாத ஆசிரமத்தில் சேர்த்து விடு, அனாத ஆசிரமத்தில் சேர்த்து விடுன்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. சொல்ல சொல்ல எதையாவது காதுல வாங்குறாங்களான்னு பாரு.
நீங்க உண்மையிலே எங்க மேல பாசமா இருக்குதா இருந்தா முதல்ல கண்ணை தொடங்க. யாச்சி நான் சொல்றதை கேளுங்க. சாப்பிட்டீரா? யாச்சி சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் நேர நேரத்துக்கு பார்வதி கொடுத்துருதா. காலையிலே 4 இட்லி அவிச்சு கொடுத்துட்டு பாலும் கொடுத்துட்டா. நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு காய் வாங்க போயிருக்கா. பின்ன என்ன, அதான் சொல்லியிருக்காங்கல்ல, நீங்க கம்முனு இருங்க, உங்களுக்கு நேரம் போவாது. மத்தியானத்துக்கு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் அங்கே வந்து இருங்க. நீங்கள் ஒன்றும் ஒரே இடத்துலலாம் இருக்க வேண்டாம். நீங்கள் பிடிச்சிருந்தா இங்கே பார்வதி அத்தையோட கொஞ்ச நேரம் இருங்க, அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து இருங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன். நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். உனக்கு இதுதான் வேலையா? நீ ஏற்கனவே முப்படாதியும் முப்படாதி புருஷனையும் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, பத்தாதுக்கு இப்போ என்னையும் கூப்பிடுறியே. ஊரில் உள்ளவெல்லாம் கூட்டி வச்சு பார்க்கறது தான் உனக்கு வேலையா? ஆமா அத்தை, எங்கள் அத்தைக்கு நேரம் போகணும்ல, எங்கள் அத்தையோட சேர்ந்து பேசுறதுக்கு ஆள் வேண்டாமா? அதுக்காக தான். வேற நான் எங்கள் வீட்டில் இருக்கேன், எனக்கு வேலை நிறைய இருக்கு. அத்தையோட சேர்ந்து அத்தையை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அதுக்கு தான் உங்களை கூப்பிடுறேன். ஒழுங்கா வாங்க. சரியான ஆள் தான் நீ, சாமர்த்தியமாக பேசி என் வாயை அடைச்சிருவேன். சரி சரி, நான் அப்புறமா வாரேன். இப்போ சொல்லிட்டேன், நல்லா கேட்டுக்கோங்க. இன்னொரு தரம் அழுதிய அப்புறம் இருக்கு உங்களுக்கு. நீ சொல்லிட்டல, நான் அழமாட்டேன். இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வாரேன். எங்க போற? என் மருமவக்காரிட்ட சண்டை கிண்டை போட போலியே. உங்களுக்கு என்ன ஆனாலும் மருமவ மேல உள்ள பாசம் போவாது. பேசாம இருங்க, நான் கொஞ்சம் வேலையா போக வேண்டியது இருக்கு, அப்புறம் வந்து சொல்றேன். சரி போயிட்டு வா.
என்ன கண்ணு தெரியுதா தெரியலையா? இப்படி உட்காந்து உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க. சீக்கிரம் வாசி, யார் யார் கமெண்ட் போட்டிருக்காங்க?
சிம்பிட்டு பெரிய டேப்பில் கண்ணு தெரியாமலாம் இருப்பேன், அதெல்லாம் தெரியுது. யார் யார் போட்டிருக்காங்கன்னு உத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். Bhaskaran Shanmugam, Sivameena, Thamarai Selvi, Tamilselvam Tamilselvam, Arun Arun, Anitha Prasanth, Ajith Kumar, Venice fact, MK, Bharath Kannan. இவங்க அத்தனை பேரும் கதைக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க. நேற்று காலையில் போட்ட கதைக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க.
MK, Asifa, Fathima, Sivanthi Suresh, Sarala Ramankutty, Vallavan Vallavan, Alpho Jafrin, Sibiya Nadar, Ajith Kumar, Reva Rangoli, Tamilselvam Tamilselvam, Surya Durga, Thamarai Selvi, Arun Arun, Advis cartoon, Reema. இவங்க அத்தனை பேரும் நெக்ஸ்ட் கதைக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க.
கமெண்ட்ஸ் போட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மறக்காமல் எங்கள் வீடியோஸை தினமும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.
மறக்காமல் எல்லாரும் வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.